Hello friends, welcome to Anbudan Indhu channel. இந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ முறுக்கு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ நான் எடுத்துக்கிற அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 முறுக்கு வரைக்கும் வருங்க. ஒரு 10 முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா குவான்டிட்டி அதிகப்படுத்திக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அந்த பேன் வந்து நல்லா ஹீட் ஆகணும். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துக்கோங்க. நம்ம எந்த கப்பில் வெள்ளை உளுந்து எடுத்துருக்கோமோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே மிதமான ஹீட்டில் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அது நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நைஸாக பவுடரை அரைச்சிக்கோங்க. அதை ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம எந்த கப்பில்